ரெடியா?
இருக்க இருக்க
Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நான் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து மாலுக்கு போனதே இல்லை. ஸோ அதனால இவங்களை வந்து ஏரோஹப் மாலுக்கு தான் கூட்டிட்டு போக போறோம். ஸோ அதுதான் நம்ம வீட்ல இருந்து கிட்டக்க இருக்கு அப்படின்றதுனால ஆல்ரெடி மணி வந்துட்டு எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு நைட்டு. பிளானே பண்ணல, பட் திடீர்னு வந்துட்டு சரி ஓகே மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இப்போ நம்ம எங்க போறோம்?
நாளைக்கு
மாலுக்கு தான் போறோம். ஸோ மால்ல போயிட்டு உங்க எல்லாருமே மீட் பண்றோம்.
ஆனா உங்க மாமா மட்டும் வெளிச்ச போன.
அச்சோ, ஸோ பரவாயில்ல. சரி ஓகே, மாலுக்கு போக ஜாலியா இருக்கா உனக்கு?
பவுடர் இல்லை.
ஓகே போலாம். ஸோ அவ வந்து இறங்கி ஓடிட்டா. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு ரீச் ஆகும். வித்வுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெளில ரொம்பவே பனியா இருக்கிறதுனால இப்பெல்லாம் கேப்லாம் போட்டு ரெடி ஆயிட்டோம். இப்போ போகலாம் போகலாம் போ.
இன்னைக்கு நம்ம மாலுக்கு போறோம். அதுவும் இருக்கிற எக்ஸலேட்டர்ல எல்லாத்தையும் ஏறி காலி பண்ண போறோம், வெடிக்கிற வரைக்கும்.
வெடிச்சோடனே அப்படியே டீ காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து நம்ம மாலுக்கு போக போகிறோம். எஸ்கலேட்டரில் போனோன்னு வீட்டுக்குள்ளே ஜாலியாக அக்கா எஸ்கலேட்டர்னு சொன்னோன்னே ஜாலியாக கத்தணும். இப்போ வந்து மாலுக்கு போயிட்டு உடனே எஸ்கலேட்டர் தான் போகணும். உடனே எஸ்கலேட்டர் தான், வேறு எதுவுமே கிடையாது.
ஓகே
எஸ்கலேட்டரில் போகணுன்னா அவ்வளோ அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அன்னைக்கு வேற அக்கா கூட எஸ்கலேட்டரில் காலை வச்சிருந்து சருன்னு போச்சு. அப்புறம் இது வந்தோடனே அப்படியே கால் மாட்டுற மாதிரி வந்துச்சா, அப்படியே ஜம்ப் பண்ணிட்டேன்.
ஓகே
ரொம்ப பயமா இருந்துச்சுப்பா. பையா பையா பையா
கிளம்பிட்டோம் வீட்ல இருந்து.
நீங்க இப்பதான்
பானிபூரி கா இங்க ஒரு பானிபூரி விற்கிறவ இருக்கா.
பானி பானிபூரி, ஓய் அக்கா பானிபூரி, பையா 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 எல்லாரும்
அக்கா பானிபூரியா கைஸ்.
என்னது
எல்லா சூப்பர்.
எல்லாம் பேச எல்லாம் சாப்பிட வேணுமா?
வளரு. சரி போலாம்.
அக்கா எத்தனை டைம்க்கா வீடியோ எடுப்பேன்?
இருந்தாலும் எடுப்போம் சும்மா.
சும்மாவா?
ம்
சும்மா எதுக்கு எடுக்கிற
சும்மா தான் எடுக்கிறோம்.
அக்கா? ஏன்க்கா என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு சும்மான்னு சொல்றோம்?
ம் ம் தெரியலையே, ஏன்னா சும்மா தானே, அதனால தான்.
ஓ, சும்மா சாப்பிட போறோமா?
மால் வரப்போகுது, வந்துட்டோம். அங்க பாரு, இந்த பக்கம், இதோ அங்க.
எதுக்கா பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கா அதுவா?
இதோ லைட் எரியுதே, நல்லா இருக்காது.
ஆ,
இதான் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஃபிளைட் ஸ்டாண்டு. ஃபிளைட்லாம் இது உள்ளதான் நிற்கும்.
இது உள்ளதான் நிக்குமா ஃப்ளைட்லாம்?
ஆமா, இது உள்ளதான் நின்றுட்டு திருப்பி பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இது உள்ள என்ன எடுப்பாங்க பஸ் மறுபடியும். அதுக்குள்ள பார்த்தேன் நான் இந்த சைடு மாலுக்கு வந்துட்டான்.
ஓஹோ,
என்னாச்சு?
தலைகாணி
ஃபுட் கோர்ட், ஃபுட் கோர்ட், Aerohub வந்துட்டோம். ஆல்ரெடி வந்துட்டோம், வீடியோவும் போட்டோம். இருந்தாலும் இப்போ இவங்க கூட வந்திருக்கோம். ஸோ திருப்பி வீடியோ போடுவோம். இதோ பாரு, செமையா இருக்கா?
நல்லா இருக்கு. ஆனா தலைய பார்க்க
கழட்டிடுச்சா? எங்க அது?
அதை கீழே வந்துச்சு.
ஏ பைத்தியம், ஸ்கார்ஃப கீழே போட்டுருச்சு பாப்பா. என்ன பண்ண நீனே சொல்லு.
ஏ கட்சி விட்டேன்.
ம், கர்ச்சிஃப் இல்ல, ஸ்கார்ஃப். ஸ்கார்ஃப் வந்து தலையில இருந்து கழுந்துருச்சு. ஸோ கழுண்ட ஸ்கார்ஃப் எதுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டான். ஸோ இப்போ அதான் தேட போறோம். வா. அப்பே சொல்லணும்ல, நான் சும்மா நீ ஏதோ தூக்கி போடுறேன்னு நினச்சி விட்டுட்டேன். ஏன் நீ சொல்லல? தெரியாம விழுந்துருச்சு ஓகே, ஆனா விழுந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல?
அதான் அப்பவே நான் அக்கா அப்படின்னு கூட்டனே.
அக்கான்னு கூப்பிட்டா எனக்கு எப்படி ஸ்கார்ஃப் விழுந்துச்சுன்னு தெரியும்? ஏன் சரிப்பட்டு வராது?
அதோ அதுவா? இன்னும் கொய்யக்கா கையில ஒண்ணு எரியும். ஒரு கையே, இந்த கை எரியும்.
ஆ புரி ஏன்?
இங்க இங்க தொடாத கை கீறிக்கிட்டேன்.
ஆமா, அதான் கிடைச்சிச்சு. தொலைச்ச ஸ்கார்ஃபை கண்டுபிடிச்சிட்டு எப்படியோ. Very good. அப்ப இங்கதான் நீ போட்டிருக்க.
அதான் இந்த ரோடுன்னு சொன்னேன்ல நானு.
நானும் தான் சொன்னேனே, இந்த ரோட்ல தான் நம்ம வந்தோம், நீ தான் இந்த ரோட்ல நம்ம வரலன்னு சொன்னேன். அச்சோ, ஏறிடுச்சு ஏறிடுச்சு.
ஏ
ஃபைனலி தொலைச்ச ஸ்கார்ஃப் வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஒரு மணி பாப்பா.
இது பிடிக்கிறதுக்கா?
ஆமா,
வீட்டுல வீடு எடுக்கிறதுக்கு இல்லையா?
ஏய் ஷூ ஆத்தாடி வா.
எத்தனை நாய்ங்க?
அம்மாடி, கீழே போட்டுறாத.
இல்லை பேசு, வர ஸ்கார்ஃப் கட்டி விட்றேன்.
ஹலோ காய்ஸ், இப்போ என்னோட கட்சி தொலைச்சிடுச்சு. இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
வர மாட்டேன்.
எங்க வர மாட்டேன்? போதுவா
எஸ்.
ஓரமா போ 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 நேரா போ. வரேன்டி பின்னாடி தாண்டி போடி, தொலைக்க மாட்டேன் நீங்க. ஸோ இப்போ இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கார்ஃப் கண்டுபிடிச்சிட்டு நடந்து போயிட்டு இருக்கோம் மால்குள்ள போகிறோம்.
இன்னைக்கு நாங்க மாலுக்கு வந்துட்டோம். மாலை சுத்தி காட்டுக்க.
ஓகே போங்க.
சரி வாங்க போலாம். இப்ப இதான் அந்த மாலோட என்ட்ரன்ஸ்.
மாலோட என்ட்ரன்ஸ் இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் தூரம் போனா வந்துடும்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனாதோ அந்த இடத்துல என்ட்ரன்ஸ்.
ஆ
மாலோட என்ட்ரன்ஸா இல்ல படத்தோட என்ட்ரன்ஸான்னு ஒரு டவுட்டா இருக்கு.
கொஞ்சம் இப்படி வாடா தர்ஷன், போ போ.
மாலோட என்ட்ரன்ஸா இல்ல படத்தோட என்ட்ரன்ஸான்னு தோணுது. மாலோட என்ட்ரன்ஸ் தான்.
என்னது அம்மாட்டு போயிட்டே இருக்கா? தாண்டா என்ட்ரன்ஸ் போகடா டேய்.
இதான் மால் என்ட்ரன்ஸ். வாங்க உள்ள போலாம்.
ஏய் வம்சேரி வம்சேரி.
எஸ்கலேட்டரா? Don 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 Don. ஏய், ஒரு கழுத்து இப்போ எஸ்கலேட்டர்லையா போனா?
ஆமா
அக்கா வாக்க, என் கையை மட்டும் பிடிச்சிக்கான. அண்ணா என் கையை
பார்த்தா குஷி ஆயிட்டா.
அண்ணா பயமா இருக்குது.
இருங்க இருங்கண்ணா. அக்கா பயமா இருக்கா?
ஐயோ ஐயோ,
அண்ணா இது நீ பிடிச்சிக்கோ.
மால் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ பிடிச்சிருக்க. அந்த பொம்மை விளையாடுறது கூட்டு போ.
வாங்க வாங்க வாங்க.
உடனே அது போகணும், சுத்திட்டு உடனே கூட்டு போகணும், ஓகேவா?
இந்த மால்லையே எனக்கு பிடிச்சது இந்த Christmas tree.
ஆ
சரி போலாம் வாங்க.
ம் அதான்.
Santa Claus, Santa Claus,
ஆ இதுக்குள்ள போப்பா. ஐயோ அண்ணா,
ட்ரெஸ் விடு, ட்ரெஸ் விட்ரி.
பாய், நான் கீழே போறேன்.
ஐயோ அக்கா என்ன தூக்கிருக்கா, என்ன தூக்கா தூக்கா தூக்குக்கா. அக்கா அண்ணா தூக்குறா.
வா வா, ஒன்றும் இல்லை.
ஜாலியா இருந்துச்சு.
இப்போ நாங்க திரும்பி escalator போக போறோம்.
நீங்க போய் சொல்றீங்க.
பாய்.
என்னது?
அந்த கண்ணாடியில போய் தெரியவே இல்லை. டபுளா தெரியுது.
எனக்கு இப்ப சாப்பாடு வேணும்.
ரெண்டு ரூபா ஆயிடுச்சு, ரெண்டு ஜூஸ் வாங்கி கொடு.
பொட்டி கடையில வந்து.
ஆமா, எனக்கு இப்ப ஏதாச்சும் சாப்பிட வேணும். சரி சரி, இப்ப நாங்க ஒரு சாப்பிட்ற கடைக்கு வந்திருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டோம்.
அது காரமா சாதம் இருக்கும்.
ஆ
அந்த நீங்க சாப்பிட்டுக்கினே இருக்கணும். நிறைய நிறைய காரமா இருந்தாலும் தண்ணியே குடிக்க கூடாது.
ஓகே.
எங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் காரம் இல்லை, உங்க ரெண்டு பேர்த்துக்கு காரம். ஆனா அண்ணன் சோகமா இருக்காங்க, அதனால அவங்களுக்கு காரம் கிடையாது.
இதுலடா போங்காட்டமா இருக்கு.
அவள் தான்
நினைச்சா நீ போறியா பாய்ஸ் பாத்ரூம்க்கு?
செய்
சொல்லு, வேற என்ன சேலஞ்ச் இருக்கு?
வேற அவள் தான் அவள் தான்.
அவ்வளோதானா? சரி, இப்போ பர்கர் சாப்பிட போறோம்.
பர்கருக்கும் சிக்கன் ரைஸ்க்கும் வித்தியாசமே இல்லை.
பர்கர் என்னன்னு தெரியுமா?
பர்கர்னா தெரியும்,
எப்படி இருக்கும்?
ரவுண்ட் ஷேப்ல, அதுக்கு மேல இதுவெல்லாம் கருவேப்பிலை அதெல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணி தருவாங்க.
கருவேப்பிலை வச்சு க்ளோஸ் பண்ணி தருவாங்களா? உங்க ஊர்ல அதான் பர்கரா?
ஆமா,
ம்
அதுக்கு மேல தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே போட்டு தருவாங்க.
ம் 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 சரி, அப்போ சிக்கன் ரைஸ்னா?
சிக்கன் ரைஸ்னா சிக்கனு ரைஸ் ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் கிடையாது.
பர்கர்ல வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போடுறாங்க. சிக்கன் ரைஸ்ல சிக்கனு ரைஸ் மட்டும் தான் போடுறாங்க. அப்புறம் எப்படி ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது?
வித்தியாசம் இருக்கு, ஆனா அது என்ன வித்தியாசம் தெரியுமா? அதுதான் நம்ம சாப்பிடுறோம். அக்கா, ரெண்டு சைடும் போனா ஒரே கடை வருது சேமா.
ம்
ஒரு சந்தில போற ஒரே கடை, ஒரு கடை இருக்கு.
ம்
இன்னொரு சைடுல போற அதே கடை இருக்கு. அது என்னது?
சரி.
நோஸ்கா ரெண்டு சந்தா, ரெண்டு சந்துக்குள்ளேயும் போனா ஒரே கடையா?
அதான் ரெண்டு சந்து ஒரே கடை.
ம்.
பாத்தீங்களா? நீ சொல்லக்கூடாது.
மூக்கு
வெள்ளை பெட்டிக்குள் கருப்பு முத்து. அது என்னது?
கண்ணு.
இப்ப நான் ஒண்ணு சொல்ல சொன்னா
முன்னாடிக்கு சொன்ன ஆன்சர் மூக்கு.
பிடிச்சிக்கோ.
நீ பர்கர் சாப்பிட்டுருக்கியாடா?
சத்தியமா வாழ்க்கையில சாப்பிட்டு மாட்டேன். சாப்பிட்டு சாப்பிட்டு எவனா இருந்தாலும் வாமிட் எடுத்துருவான். இந்த கருப்பு கலர்ல சாணம் மாதிரி ஒண்ணு இருக்குல்ல,
பர்கர்ல எங்கடா அது இருக்கும்?
கருப்பு கலர்ல நான் வீடியோ
இப்ப நம்ம பர்கர் தான் வாங்கியிருக்கோம்.
போனோம் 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 போனோம்.
நான் சாப்பிடுறேன். இல்லாட்டி
நான் உள்ள போறேன், பாய்.
இல்லாட்டி நான் சாப்பிடுறேன்டா.
நான் விடுவேனா? எந்த பர்கர்
அக்கா
அது காணாம போச்சு. கை வைக்காத, கைடு.
அக்கா இருக்கு. நான் போய் வாங்கிக்கல செம்மல்ல பச்சிக்கிட்டு வரேன்.
கீழே போகாத, உட்காரு.
நான் போயிட்டு அண்ணாவை கூட்டு வரேன்.
வேணாம், உட்காரு. வெயிட் பண்ணடா.
எனக்கு ஒரு பர்கரு, எனக்கு ஒரு பர்கரு, எனக்கு படா பெண் bloody sweet,
burger ஏன் சாப்பிடல? பர்கர் burger ஏன் சாப்பிடல?
bloody sweet, bloody sweet.
Burger ஏன் சாப்பிடல?
அவளுக்கு பிளடி சுடர்.
அலையத்து பேர் ஊரடிச்சா ஊருக்குள்ள அட்ரா சத்து பேர், ஊரடிச்சா ஊருக்குள்ள அட்ரா சத்து பேர், நாரடிச்சா நாருக்குள்ள நாத்தோடிக்கு போரு.
சரி, ஹலோ, ஹாய்.
நோத்து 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 நோத்து. எங்கக்கா போறது?
யார் அழகா டான்ஸ்?
ஏ கொன்று பேக் ஃபாஸ்ட் மின்னா மின்னா விழி கச்சுக்கல் கச்சுக்கல் மின்னா மின்னா.
நான் ஒருத்தர் பாப்பா
இதுக்குள்ள கூட நான் பூந்து வருவேனே.
இப்ப நாங்க எல்லாரும் பாடுவோம் மாட்டிக்கின்னு ஒருத்தர்.
மாட்டிக்கினா வருவாங்க.
மட்டிக்கினா தெரி அவரை காப்பாத்தணும் கத்தரி. மட்டிக்கினாரு ஒருத்தரி அவரை காப்பாத்தணும் கத்தரி.
உன்னை வீடியோ எடுக்கிறேன்.
மட்டிக்கினாரு ஒருத்தரி அவரை காப்பாத்தணும் கத்தரி. மட்டிக்கினாரு ஒருத்தரி அவரை காப்பாத்தணும் கத்தரி. இங்க அவ கீழே உட்கார வச்சுட்டேனே.
மாட்டீங்கன்னா ஒரு நாய் அதை போட்டு தள்ளும் கல்லு. இப்படி பிடிச்சி இப்ப நல்லா அடி உழிச்சா அவனுக்கு கால்ல அடி விழுலையா? வலிக்கலையா? வலிக்கல
இதுக்கு அவனோட
என்றா தர்ஷன், நீ பண்ண நீ பண்ண நான் பாக்கறேன். இப்ப நீ அண்ணாவும் பண்ணி நான் பாக்குற வீடியோல.
கை வச்சா எப்படி பார்த்துனியோ அப்படியே வழிஞ்சு கத்தாதடா.
பாய் காய்ஸ், மோர வீட்டுக்கு போறோம். பாய் காய்ஸ்.
திருப்பி சொல்லு.
இப்ப நம்ம வீட்டுக்கு போறோம். Bye guys.
டேய், என்ன இவ்வளோ வேகமா போதும் மீன், பொறுமையா போ. இங்க பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, வெளிச்சம் வந்து வெளிச்சம் வந்துருச்சோ. இப்ப நான் வந்து தலைமையில நிக்கிட்டா.
ஸோ இப்படிதான் நாங்கள் வந்துட்டு ஏரோஹப் மாலுக்கு ஒரு எயிட் தேர்ட்டி போல் கிளம்பி போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கா வீட்டுக்கு வந்து சேர்ந்த கதை விலாக் இதுதான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த குட்டீஸோட அட்ராசிட்டிஸ்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய சூப்பர் அமேசிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நாளைக்கு இன்னொரு புது வீடியோட உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, tata, bye.